அத்தியாயம் 245, நித்திய இசை பாகம் 2. இது மாறியிருக்கிறதா? லாங் ஹாவோசனுக்கு இன்னும் நினைவில் இருந்தது. நைட் கோயிலின் தலைவர் மற்றும் கூட்டணியின் தலைமை யாங் ஹவோஹான் கூறியது, நீலமலை ஒளியின் மலரின் மிகப்பெரிய சிறப்பு அதன் மாற்றமடையும் திறன். சில மாதங்களில் புனித ஆவி அடுப்பு வளர்ந்த பிறகு இது உண்மையில் தனது முதல் மாற்றத்தை முடித்திருக்குமா? நீலமலை ஒளியின் மலரில் இருந்து வெளிப்படும் ஒளி ஆற்றலின் ஏற்ற இறக்கங்களை பார்க்கையில் லாங் ஹாவோசென் இந்த வாள் இப்போது குறைந்தபட்சம் பிரகாசமான தரத்திலான ஆயுதமாக அல்லது அதைவிட உயர்ந்ததாக இருக்கலாம் என உறுதியாக நம்பினான். வலது கையில் உள்ள புனித ஆவி வாள் வெறுமனே மங்கலான வெள்ளை பளபளப்பை மட்டுமே வெளியிட லாங் ஹாவோசென் தானாகவே நீலமலை ஒளியின் மலரை தேர்ந்தெடுத்தான். இந்த செயல் புனித ஆவி தொகுப்பின் பயன்பாட்டை கைவிடுவதாக அர்த்தம். இனி நீலமலை ஒளியின் மலர் அவனது முக்கிய ஆயுதமாக மாறியது. புனித ஆவி தொகுப்பை முழுவதுமாக பயன்படுத்துவதை நிறுத்தினான். நீலமலை ஒளியின் மலர் ஒரு முழு புனித ஆவி தொகுப்பை விட பயனுள்ளது என்பதால் இந்த முடிவை அவன் எடுத்தான். நித்திய இசை மாலையில் இருந்து பெரும் அறிவு லாங் ஹாவோசனுக்கு கடத்தப்பட்டது. ஆனால் இந்த நித்திய கோபுரத்தில் நடைமுறை அனுபவம் பெற ஒரே வழி முன்னேறுவது மட்டுமே. ஹாவோயுவை துணையாக ஏறாமல் லாங் ஹாவோசென் இரு வாள்களுடன் முன்னேறினான். ஒவ்வொரு அடியும் மெதுவாகவும் உறுதியாகவும் இருந்தது. எந்த திசையில் இருந்து வரக்கூடிய ஆபத்தையும் உணர்ந்து கவனமாக இருந்தான். முதல் அடி, இரண்டாவது அடி, மூன்றாவது அடி. நித்திய இசை மாலையை பெற்ற இடத்தை கடந்து 4 அடிகள் எடுத்தவுடன் லாங் ஹாவோசென் திடீரென நின்று கைகளில் உள்ள வாள்களை அசைத்து முன்னோக்கி பார்த்தான். எச்சரிக்கையின்றி அவனது முதுகில் இருந்து இரு வெள்ளை ஒளிகள் பாய்ந்தன. உடனடியாக இரு பெரிய உருவங்கள் அவன் கண்களுக்கு முன் தோன்றின. இந்த ஒளிகள் இரு மாபெரும் எலும்புக்கூடுகளாக இருந்தன. வெள்ளை ஒளிவட்டத்தால் சூழப்பட்டு மரணத்தின் மற்றும் புனிதத்தின் ஆற்றல் கலந்திருந்தன. இந்த மனித வடிவ எலும்புக்கூடுகள் சுமார் 2.5 மீட்டர் உயரமுடையவை. தூய வெள்ளை எலும்புகளுடன் 3 அடுக்கு தங்க வளையங்கள் அவற்றைச் சுற்றியிருந்தன. இவை லாங் ஹாவோசனுக்கு நன்கு தெரிந்த நம்பிக்கை வளையங்கள், ஆதிக்க வளையங்கள் மற்றும் தைரிய வளையங்களாக இருந்தன. இடது கையில் எலும்பு கேடயமும் வலது கையில் எலும்பு வாளும் வைத்திருந்தன. அவற்றின் கண்களில் நித்திய இசை மாலையைப் போலவே தங்க நிற தீப்பிழம்புகள் இருந்தன. ஆனால் அதன் தூய்மையின்றி. பாங் பாங் பாங். எலும்புக்கூடுகள் முன்னேறியபோது வெடிக்கும் ஒலிகள் கேட்டன. அவை உடனடியாக லாங் ஹாவோசனை நோக்கி பாய்ந்து பெரும் அழுத்தத்துடன் தாக்கின. அவை மனிதர்களின் தாக்குதல் நுட்பங்களைப் போலவே இருந்தன. லாங் ஹாவோசன் 9 நீண்ட அடி நிலைகளை பயன்படுத்தி இடது பக்கமாக ஒரு பக்கவாட்டு அடியுடன் திரும்பினான். இதனால் இரு எலும்புக்கூடுகளின் தாக்குதல்களை தவிர்க்க முடிந்தது. இடது கையில் உள்ள புனித ஆவி வாளை கிடைமட்டமாக வைத்து அவன் தெய்வீக தடையை தொடங்கினான். பாங்! கடுமையான வெடிப்பு ஒலியுடன் தெய்வீக தடையை பயன்படுத்திய பிறகும் லாங் ஹாவோசென் 3 அடிகள் பின்னோக்கி தள்ளப்பட்டான். ஒரு வழியாக நிலைத்து நின்றான்.
எவ்வளவு வலிமை! லாங் ஹாவோசனுக்கு தனது உள் ஆன்மீக ஆற்றல் எந்த நிலையில் இருக்கிறது என தெரியாவிட்டாலும், நித்திய இசை மாலையை பெற்ற பிறகு அது 3500 ஐ தாண்டியதை உணர்ந்தான். இந்த எலும்புக்கூடு இப்படிப்பட்ட நிலையில் அவனை பின்னோக்கி தள்ளியது. அதன் உள் ஆன்மீக ஆற்றல் குறைந்தபட்சம் 7000 அல்லது 8000 ஐ தாண்டியிருக்க வேண்டும். இது நித்திய கோபுரத்தின் முதல் சோதனை. இரண்டாவது எலும்புக்கூடு லாங் ஹாவோசனை தாக்கவில்லை, மாறாக ஹாவோயுவை நோக்கி தாக்குதலை தொடுத்தது. நேரடியாக அதை பார்த்து. வெள்ளை ஒளியுடன் எலும்புக்கூடு வலுக்கட்டாயமாக தூரத்தை குறைத்தது. இன்னும் ஒரு மீட்டர் தொலைவில் இருக்கையில் திடீரென லாங் ஹாவோசனை நோக்கி திரும்பியது. புனித ஆவி அடுப்பின் விளைவுகளால். முதல் முதல் இறுதி வரை ஹாவோயு அதை கவனிக்காதது போலவே இருந்தது. அதன் மூன்று தலைகளும் மந்திரத்தை உச்சரிப்பதில் மூழ்கியிருந்தன. இது லாங் ஹாவோசனுக்கும் ஹாவோயுவுக்கும் இடையேயான நம்பிக்கையின் அளவு. டாங்! மற்றொரு மோதல் ஒலித்தது, இந்த முறை லாங் ஹாவோசனின் தாக்குதலால். புனித ஆவி வாள் ஒரு அடியை தடுத்தது. நீலமலை ஒளியின் மலர் ஒளியின் பழிவாங்கலின் உயர்விலிருந்த ஆற்றலை பெற்று அவனை தாக்கிய மனித எலும்புக்கூட்டை நோக்கி சென்றது. எலும்புக்கூடு இடது கையில் உள்ள கேடயத்தை அசைத்து பின்னர் வரும் அடியை தடுத்து கடுமையான வெடிப்பு ஒலியுடன். மாற்றத்திற்கு பிறகு நீலமலை ஒளியின் மலர் முற்றிலும் வேறுபட்டது. இந்த கடைசி அடி ஒரு பிரகாசமான ஒளியின் தடத்துடன் வந்தது, அதில் ஒரு அங்குல நீளமான கீறலை விட்டது. தாக்குதலுடன் லாங் ஹாவோசென் திடீரென பக்கவாட்டில் அடியெடுத்து புனித ஆவி அடுப்பால் இழுக்கப்பட்ட எலும்புக்கூட்டின் தாக்குதலில் இருந்து விலகினான். பக்கவாட்டில் திரும்பி ஒரு ஒளி முள் கிடைமட்டமாக இலக்கு வைத்தான். உடனடியாக நீலமலை ஒளியின் மலர் தங்க ஒளியுடன் பிரகாசித்தது. கூர்மையான வாள் உணர்வு ஒரே நேரத்தில் வெடித்தது. ஆனால் இது இந்த இரு எலும்புக்கூடுகளை பயமுறுத்த போதுமானதாக இல்லை. அவை தங்கள் கேடயங்களை கிடைமட்டமாக வைத்து லாங் ஹாவோசெனின் ஒளி முளை வரவேற்க புனித வடிகட்டி கேடயம் போன்ற திறனை வெளியிட்டன. இந்த நேரத்தில் ஹாவோயுவின் மந்திரம் இறுதியாக முடிந்தது. ஒரு பெரிய காற்று விளிம்பு, ஒளி முள் மற்றும் தீப்பந்து ஒரு எலும்புக்கூட்டின் முழங்கால்களை நோக்கி செலுத்தப்பட்டது. இது லாங் ஹாவோசெனின் ஈர்ப்பு மந்திரத்தின் இலக்காக இருந்தது. புனித பண்பு கொண்ட இந்த இரு எலும்புக்கூடுகள் லாங் ஹாவோசென் நினைத்ததை விட மிகவும் தொந்தரவாக இருந்தன. இலக்கு வைக்கப்பட்டவை ஹாவோயுவின் மந்திரத்தால் பூட்டப்பட்டிருப்பதை உணர்ந்து ஒரு பார்வை கூட இல்லாமல் திடீரென குனிந்து அதன் கேடயத்தை தாக்குதலை தடுக்க பயன்படுத்தியது. மூன்று உரத்த மோதல்களுடன் லாங் ஹாவோசென் அதிர்ச்சியுடன் பார்த்தான். எலும்புக்கூட்டின் உடல் பிரகாசமான தங்க நிறத்தை வெளியிட்டது. அதாவது அது லாங் ஹாவோசெனின் தாக்குதலை தடுக்க தெய்வீக தடையை பயன்படுத்தியது. மற்றொரு எலும்புக்கூடு வேகமாக லாங் ஹாவோசெனை நோக்கி சென்றது. ஒரு தூய்மையான வெள்ளை எலும்பு புனித ஒளியுடன் பிரகாசித்தது. லாங் ஹாவோசனுக்கு ஆச்சரியமாக அது புனித வாளாக இருந்தது. நேரடியாக அவனை நோக்கி இலக்கு வைக்கப்பட்டது.
ஆன்மீக ஆற்றலில் இவ்வளவு அழுத்தப்பட்ட நிலையில் லாங் ஹாவோசென் தண்டனை சுழல் வாளை பயன்படுத்த தைரியம் இல்லை. ஏனெனில் இந்த எலும்புக்கூடு அதன் ஆன்மீக ஆற்றலின் மேன்மையை பயன்படுத்தி திறனை வலுக்கட்டாயமாக நிறுத்த முடியும். புஸ்! நீலமலை ஒளியின் மலரில் இருந்து திடீரென ஒரு ஒளி மூடுபனி வெளியானது. லாங் ஹாவோசென் ஒரு தடுப்பு இயக்கத்தை செய்து முன்பு போல தெய்வீக தடையை பயன்படுத்தினான். பாங்! இந்த எலும்புக்கூட்டின் புனித வாளை எதிர்கொண்டு லாங் ஹாவோசென் ஆச்சரியமாக ஒரு அடி கூட பின்னோக்கி தள்ளப்படாமல் தடுத்தான். மேலும் அந்த எலும்புக்கூட்டின் எலும்புகளில் ஒரு சிறிய இடைவெளி தோன்றியது. எலும்பு வாளை பின்னோக்கி தள்ள முடியாமல் அவன் நீலமலை ஒளியின் மலரை பயன்படுத்தி பக்கவாட்டில் தாக்கி தரையை கடுமையாக அடித்தான். இந்த தரை ஏதோ ஆச்சரியமான பொருளால் ஆனது. இவ்வளவு சக்தி வாய்ந்த புனித வாளை எதிர்கொண்டும் எந்த சேதமும் இல்லாமல் ஒரு சிறிய பொறி மட்டுமே தோன்றியது. லாங் ஹாவோசெனின் உடலில் இருந்து ஒரு ஒலிக்கும் டிராகன் கர்ஜனை வெடித்தது. நீலமலை மற்றும் புனித ஆவி வாளை ஒன்றிணைத்து அவன் ஐந்தாவது நிலை தாக்கும் நைட் திறனான ஏறும் டிராகன் அடியை பயன்படுத்தினான். அந்த டிராகன் கர்ஜனை ஒரு விசித்திரமான முனகல் ஒலியுடன் இருந்தது. அந்த தருணத்தில் எலும்புக்கூடு தோல்வியில் இருந்தது. எலும்பு வாள் பயன்படுத்தப்பட்டது, ஆனால் தரையில் திரும்ப தள்ளப்பட்டது. லாங் ஹாவோசெனின் இந்த அடி முற்றிலும் சரியாக திட்டமிடப்பட்டது என்று சொல்லலாம். விரைவாக எலும்புக்கூடு தனது எலும்பு கேடயத்தை மட்டுமே லாங் ஹாவோசெனின் தாக்குதலை தடுக்க பயன்படுத்த முடிந்தது, ஒரு காது கூசும் கூச்சலுடன். இந்த முறை எலும்புக்கூடு லாங் ஹாவோசெனால் கடுமையாக அடிக்கப்பட்டது. மீண்டும் எழுந்தபோது அதன் கேடயத்தின் பாதி அழிந்திருந்தது. லாங் ஹாவோசெனுக்கு இந்த அடியின் மிக முக்கியமான பயன் அவனுக்கு கிடைத்த நம்பிக்கையின் உயர்வு. எதிரியின் சக்திவாய்ந்த தாக்குதலை நிறுத்தி அதன் கேடயத்தை உடைத்தது ஒரே காரணத்தால் முடிந்தது, அது ஒளியின் அலைகள். தெய்வீக தடையை ஒளி உறுப்பு அலைகளுடன் ஒளியின் அலைகளுடன் இணைத்தபோது பாதுகாப்பு ஆற்றல் பெருமளவு வலுவடைந்தது மட்டுமல்லாமல் ஆற்றலை திருடும் கூடுதல் விளைவையும் கொண்டிருந்தது. இதனால் இந்த எலும்புக்கூட்டின் புனித வாள் நீலமலை ஒளியின் மலருடன் மோதியபோது முழுமையாக தடுக்க முடியவில்லை. நீலமலை ஒளியின் மலரும் ஒளியின் அலைகளும் இணைந்து இவ்வளவு சக்தி வாய்ந்ததாக மாறும் என்று லாங் ஹாவோசென் கூட நினைக்கவில்லை. இந்த எலும்புக்கூட்டின் போராட்ட வலிமை பெரியதாக இருந்தாலும் அதன் பாதுகாப்பு அதற்கு ஒப்பாக இல்லை. அவனுக்கு நல்ல உபகரணங்கள் இல்லாத காலத்தில் இருந்ததைப் போலவே மற்ற எலும்புக்கூடு லாங் ஹாவோசெனின் வழியில் தடையாக இல்லை. ஹாவோயுவின் தாக்குதல்களை எதிர்க்க பிஸியாக இருந்தது. முதல் மூன்று தொடர்ச்சியான மந்திரங்கள் தடுக்கப்பட்ட பிறகு அவை தொடங்கப்பட்டன. அதன் பெரிய உருவம் முன்னோக்கி பாய்ந்தது. ஒவ்வொரு மந்திரமும் தனித்தனியாக வலுவாக இல்லாவிட்டாலும் மூன்றும் ஒரே நேரத்தில் தொடங்கப்பட்டன.
தீ உறுப்பின் எதிர்ப்பு தீ வளையம், ஒளி உறுப்பின் ஒளியின் அலைகள் மற்றும் காற்று உறுப்பின் காற்று புயல். இந்த மூன்று மந்திரங்களின் ஒரே இலக்கு தாக்குதல். தெய்வீக தடையை, ஒரு நைட்டின் மரண ஆயுதத்தை கொண்டிருந்த அந்த எலும்புக்கூடு, இந்த மூன்று தாக்குதல் மந்திரங்களின் விளைவுகளால் சில அடிகள் பின்னோக்கி விழுந்தது. இது லாங் ஹாவோசனுக்கு போதுமான நேரத்தை அளித்தது. நீலமலை ஒளியின் மலரில் இருந்து ஒரு வலுவான சூரிய ஒளி தீ வெடித்தது. ஒளியின் அலைகளின் உயர் அதிர்வெண்கள் அதற்கு ஒரு அழகிய தோற்றத்தை அளித்தன. தாக்குதல் பிரகாசமான சூரிய ஒளி அடி. சந்தேகமில்லாமல் பிரகாசமான சூரிய ஒளி அடி புனித வாளுடன் ஒப்பிடும்போது ஆற்றலில் பின்தங்கியது. ஆனால் புனித வாளைப் போல தயாரிக்க நேரம் தேவைப்படும் திறனுக்கு மாறாக லாங் ஹாவோசென் தனது தற்போதைய பயிற்சியுடன் அதை உடனடியாக தயாரிக்க முடிந்தது. அவனது திறன்களின் நுணுக்கங்கள் அழகாக இருந்தன. உண்மையில் பிரகாசமான சூரிய ஒளி அடியையும் சூரிய ஒளி தீயையும் இணைப்பது எந்த தாக்கும் நைட்டின் திறன்களின் எல்லைக்கு உட்பட்டதல்ல. ஆனால் லாங் ஹாவோசென் தீர்ப்பு தெய்வீக நைட்டின் மகனாக இருந்தான் லாங் சிங்யூ. இரு பெரிய பிரகாசமான சூரிய ஒளிகளுடன் லாங் ஹாவோசெனின் இரு வாள்கள் ஒரு கணத்தில் மறைந்தன. பிரகாசமான சூரிய ஒளி தீ இரு சூரிய தீ கோளங்களாக உருவாகி புனித ஆற்றலுடன் வெகுவாக தீவிரமடைந்தது. இந்த நேரத்தில் இரு தரப்பினரின் உபகரணங்களுக்கு இடையேயான வேறுபாடு தெளிவாகியது. சூரிய ஒளி தீயையும் பிரகாசமான சூரிய ஒளி அடியையும் ஒன்றிணைத்து பயன்படுத்துவதற்கு ஒப்பிடும்போது புனித வாள் இரு மடங்கு பின்தங்கியது. ஹவு. எலும்புக்கூடு அலையாமல் மரணத்திற்கு காத்திருக்கவில்லை. ஒரு கர்ஜனையுடன் அதன் கண்களில் உள்ள தங்க நிற தீப்பிழம்புகள் திடீரென பெரிதாகின. அதன் உடல் தங்க நிற தீப்பிழம்புகளால் மூடப்பட்டது. எலும்புக்கூடு இடது கையில் உள்ள கேடயத்தை வலுக்கட்டாயமாக கைவிட்டது. எலும்புக்கூடு இரு கைகளாலும் வாளை அசைத்தபோது அந்த கணத்தில் அதைச் சுற்றிய காற்று வேகமாக சேகரிக்கப்பட்டு லாங் ஹாவோசனை நோக்கி உறிஞ்சுதலை உருவாக்கியது. அந்த பயங்கரமான அடி காற்றில் ஒரு சீரும் ஒலியை உருவாக்கியது. எலும்பு வாள் பிரகாசமான தங்க நிறமாக மாறியது. எதிர்பாராதவிதமாக இந்த அடியின் ஆற்றல் லாங் ஹாவோசனை உதவியற்றவராகவும் தடுக்க முடியாதவராகவும் உணர வைத்தது. இந்த அடி லாங் ஹாவோசனுக்கு வானத்தையும் பூமியையும் பிளக்கும் உணர்வை அளித்தது. மிகவும் பயமுறுத்தியது. அதன் தாக்குதல் ஆற்றல் அல்ல, ஆனால் அதன் அழுத்தும் வலிமை லாங் ஹாவோசனை எல்லாவற்றையும் பணயம் வைத்து எதிர்க்க வேண்டிய கட்டாயத்தில் ஆழ்த்தியது.